உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளை, ஒரு ஜாதகத்தின் மூலமாக நாம் எப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வெல்லாம் பெறலாம் என்பதை உதாரணமாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவதுங்க, எந்த ஒரு மனிதர்களுமே நன்கு படித்திருக்கலாம், திறமைகள் இருக்கலாம், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இருக்கலாம், இண்டிவிஜுவல் டெவலப்மெண்ட், அதாவது தன்னை பற்றிய தன்னை வந்து தன்னுடைய முயற்சியில் தன் முயற்சியில் மேன்மை அடைதல், ஒரு ஜீரோவிலிருந்து வந்து ஒரு ஹீரோ நிலைமைக்கு வருவது, இது எல்லாத்துக்கும் உங்களுடைய தன்னம்பிக்கையை, விடாமுயற்சியை சரியான வழித்தடத்தில் பிரயாணிக்க செய்து வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும். சரி, ஒரு ராசி, இவர் மீன ராசிக்காரர். அந்த ராசிக்கு அதிபதி குரு. குரு என்றால் நல்லவர், உண்மையானவர், மென்மையானவர், நன்மையானவர். லக்கணம் ரிஷப லக்கணம், ஸ்திர லக்கணம். ஒரு செயலில் எப்பொழுதுமே ஊக்கமுடையவர், தைரியமானவர், பயம் அறியாதவர். அப்ப ஸ்திரத்தன்மையான ஒரு முடிவை எடுத்தால் அதை செயல்பாட்டுக்கு வரும் வந்து வெற்றி பெறும் வரை உழைக்கக்கூடியவர். இதானே பொதுவானது ரிஷப லக்கணமும் மீன ராசியும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் லக்னாதிபதி லக்னத்திலேயே அவருக்கு இருக்கிறது. லக்னாதிபதி லக்னத்திலே இருந்தால் யாருடைய அறிவுரையும் சொல்ல கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. சரியாக செயல்படக்கூடியவர், தன்னம்பிக்கையாளர், விடாமுயற்சி உடையவர். இப்படி நிறைய பேசிக்கிட்டே போகலாம். ஒரே ஜாதகத்தை ஒரு மாதத்துக்கு ஆய்வு பண்ணலாம். இது பெரிய கடல் ஜோதிடம் என்பது. ஆக இவ்வளவு இருந்தும் அந்த மனிதருடைய வெற்றி காணல் நீராகவே இருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? அதை தான் இந்த வீடியோவில் இன்னைக்கு பார்க்க போகிறோம். லக்னம் நல்லா இருக்கு, லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறாரு, ராசிங்கிறது மீன ராசி, ராசி லக்னம் ரெண்டுமே சஷ்டாஷ்டகம் இல்லை. ஆனால் இவரினால ஒரு வெற்றியை கூட இது வரைக்கும் பெற முடியவில்லை. அதுக்கு என்ன காரணம்? வாங்க. ஒன்னா லக்னாதிபதி கெடணும், ராசியாதிபதியும் கெடணும். ரெண்டுமே கெட்டால் மட்டும்தான் இவருடைய வாழ்க்கையில இவர் நல்ல முன்னேற்றம். நம்ம எவ்வளோ உழைக்கிறோங்க, சான் ஏறினால் முழம் சறுக்கும் அப்படின்லாம் இருக்கு இல்லையா? அது இவருக்கு எந்த மாதிரி இருக்கு? தனக்கும் ஒரு சின்ன வயது, 11/6/1996, 5:30 AM.
ரிஷப லக்னம், லக்னாதிபதி லக்னத்தில், மீன ராசி, சந்திரனோட கேது பிளஸ் சனி சேர்க்கை, இதுவே அவருக்கு முதல் மைனஸ் பாயிண்ட். இதனால் தாழ்வு மனப்பான்மை, முயற்சிகளில் வெற்றி இல்லாமை, அதே மாதிரி தேவையில்லாமல் மனக்குழப்பங்கள், உடல் சோர்வு, மனச்சோர்வு, இதெல்லாம். இப்போ லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தாலும் லக்னாதிபதி வக்ரம், புரியுதுங்களா? லக்னாதிபதி ரெட்ரோகிரேட் ஆச்சுன்னா ஜாதகர் தனக்கு பயனில்லாதவர், அடுத்தவங்களுக்கு பயன் அளிக்கக்கூடியவர். ரைட். ராசியாதிபதி நல்லா இருக்கணும் இல்லையா? இந்த ராசிய அதிபதி 8இல் வக்ரம். அப்ப லக்னாதிபதியும் வக்ரம் பெற்று ராசியாதிபதியும் வக்ரம் பெற்று விட்டால் அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் அந்த தசாபுத்திகளில் மேன்மை அடைய முடியாது. 2005லிருந்து 2025 வரைக்கும் இவருக்கு சுக்கிர திசை, சுக்கிரன் லக்னாதிபதியாக இருந்து வக்ரம் பெற்று அதனுடைய திசையும் நடக்கும் பொழுது ஜாதகர் தன்னுடைய ஒவ்வொரு வெற்றி கனவுகளும் காணல் நீராக போய்விடுகிறது. ஆக இதில் இந்த ஜோதிடத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள், லக்னத்தில் இத்தனை கோள்கள், இதுவே ஒரு கிரக யுத்தம். சந்திரனோட நெகட்டிவான கேது சனி சேர்க்கை, இது அவருடைய தாழ்வு மனப்பான்மையை அதிகரிக்க செய்கிறது. ஆக அவருடைய ராசியாதிபதியும் 8இல் மறைகிறார். சரிங்களா? இவ்வளவு விஷயங்கள் பாவகத்திலையும் எந்த கிரகங்களும் பாவகத்திலையும் மாறல. இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா, இவருக்கு நான் மாற்றுப்பாதையை சொல்லியிருக்கேன். நீ தேடுவது உனக்கு கிடைக்கவில்லை என்றால் வருத்தப்படாதே. நாம் தேடிய பஸ் வரவில்லை என்று வருத்தப்படாமல் கிடைத்த பஸ்ஸில் ஏறிக்கொண்டு வாழ்க்கை பயணத்தை கடந்து விட வேண்டும். எல்லா மனிதர்களுக்கும் கல்லுக்குள் தேரைக்கும் கடவுள் உணவு படைத்திருக்கிறார். ஆக don't compare, யாருமே இவர் கம்பேர் பண்ணக்கூடாது. இப்போ எனக்கு லக்னாதிபதி ராசியாதிபதி வக்ரம், யாரையும் கம்பேர் பண்ண மாட்டோம். என் கடன் பணி செய்து கிடப்பதை. லக்னாதிபதி ராசியாதிபதி யாருக்கெல்லாம் வக்ரமாயிருக்கிறதோ அவர் அடுத்தவர்களுக்கு சேவகம் செய்யக்கூடியவர்கள். நான் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய வாடிக்கையாளரை பெற்றவன், அவர்கள் அனைவருக்கும் நாம் சேவகம் செய்கிறோம், அவ்வளோதான். இதில் நாம் பெரியாள், நாம் பிரம்மா அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த பையனுக்கு விளக்கமாக, தம்பி நீயும் நானும் ஒன்று, புரியுதா? நானும் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவன். ஆக எந்த நிலையில் கிரகங்கள் இருந்தாலும் அவர்களுக்கு நான் வழிகாட்டுகிறேன், வாருங்கள். ஏன்னா அந்த எல்லாமே கெட்டு போச்சு, என்னால் அவ்வளோதான், நடைபணமாகவே இருந்துட முடியுமா?
ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு இலக்குகள் உண்டு. அந்த இலக்குகளை தேடிய பயணம். அந்த இலக்கை அவனால் லக்னாதிபதி வக்கரமாச்சுன்னா அடைய முடியாது. நான் தான் நிறைய நிகழ்ச்சியில எந்த ஜோதிடருமே தன்னையே உதாரணமாக சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. எனக்கு லக்னாதிபதி வக்கரம், ஓவியராக சென்றேன், தொழிலதிபராக வந்தேன், ரெண்டுமே நிலைக்காமல் ஜோதிடராக பரிணமித்து கொண்டிருக்கிறேன். அப்போ உனக்கு வயதுக்கு குறைவு. ஆக 18-19 வயசுல எனக்கு தெரிஞ்சு போச்சு இந்த நிலை இப்படிதான். ஆக இந்த நிலை அறிந்து பின்னாடி இருந்து ஒருவன் கல்லை எறிகிறான். உங்களுக்கு முன்பு ஒரு கண்ணாடியை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கல் உங்கள் முதுகுக்கு பின்னாடி வரும்போது நீங்கள் இப்படி நகர்ந்து கொள்ளலாம் இல்லையா? அதுதாங்க ஜோதிடத்தில் வாழ்வியல் ஆலோசனை. சோதிட வாழ்வியல் ஆலோசகர்னு எனக்கு ஒரு விருது கொடுத்தாங்க. ஆக எதனால நம்ம கிரகம் எப்படி இருந்தாலும், இப்போ சந்திரன் கேது சனி சேர்க்கை பலன்கள் எப்படிலாம் சொல்லலாம். நீ வந்து பைத்தியமாயிருவாங்கன்னு சொல்லலாம். நிறைய இருக்கு நெகட்டிவ். சார் நீ நெகட்டிவ் பக்கமே போகாதீங்க. நெகட்டிவ் நீங்கள் வந்து ஒரு ஜோதிடர் வாயினால கேட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்னா நீங்கள் நெகட்டிவாகவே ஆயிடுவீங்க. நீங்கள் பிறக்கும் பொழுதே கிரகம் இப்படி தானே இருக்கு. எனக்கு இந்த 5ஆம் பாவகத்தில் சூரியன் புதன் சனி எல்லாமே இருக்கும். எப்போதுமே வந்து ரிவர்ஸ்லேயே அதே தாழ்வு மனப்பான்மையே வாழ்ந்துட்டு இருக்கேன்னா அதெல்லாம் கொஞ்சம் கூட கிடையாது. கோள்களின் வாட்டங்களை நாம் கவனித்து டேக் டைவர்சன், மாற்று பாதையை நோக்கி நம்மை செலுத்த வேண்டும். ஆக என் போன்ற ஜோதிடர்கள் என்ன செய்வாங்கன்னா, இது மாதிரி லக்னமும் கிரக யுத்தமாகி, ராசியிலும் கிரக யுத்தமாகி, ராசியாதிபதியும் வக்கரம் பெற்று லக்னாதிபதியும் வக்கரம் பெற்று அந்த திசை நடக்குமேயானால் சிவனேன்னு பேசாம நம்பர் 1ல இருந்து நம்பர் 2க்கு போனா எங்க போறாலும் சரி, அவங்களாம் சொல்லுவாங்க, நீங்க தான் பெரிய பையனை கல்யாணம் பண்ணி வச்சீங்க, சின்ன பையனுக்கு நீங்க தான் பாங்க. அப்படியே கடைசி பெஞ்சில் போய் இன்னும் உட்கார்ந்து எழுந்திரிச்சிட்டு வந்துடுவேன். அந்த முதன்மையானவன் நானே முதல்வன், எனக்கு அங்கு முதல் மரியாதை வேண்டும், என்னை அங்கு வந்து ஆசனத்தில் அமரச் செய்து சால்வை அணிவிக்க வேண்டும், எதிர்பார்க்கக்கூடாது. எப்போ லக்னாதிபதி ராசியாதிபதி வக்ரமாகுதோ நாம் அடுத்தவருடைய பயனாளிகள். ஆக அவங்கள ஷேப் your future, நான் அடுத்தவனை நான் வந்து ஷேப் பண்ணிட்டு ஃபைன் டியூன் பண்ணிட்டு இருக்கிறேன். அது மாதிரி அந்த பையனுக்கும் கிடைத்த வேலைக்கு செல்லுங்கள். அந்த வேலையில் உங்களை நன்கு அதில் ஆர்வத்துடன் திறமையை வெளிப்படுத்தி நீங்கள் கிடைத்ததை உண்டு, கிடைத்ததை உண்டு. இது ஏதாவது பரிகாரம் பண்ணி கிரகத்தை மாற்ற முடியுமா? வக்ரத்தை இருக்கும் நிலையில் ஜோதிடம் சொல். வைத்தியர்கிட்ட போகிறோம், என் நிலைமை இப்படிதான் இருக்குன்னா, ஏன் ஏன் இவ்வளோதான் வந்து முதல்ல வந்திருக்கலாம்னா, நான் எனக்கு என்ன தெரியும், நோய் முத்தி போச்சு. அப்போ நோய் முத்தி போனதை ஆரம்பத்திலேயே நம்ம பார்க்கலாம் இல்லையா? அந்த ஆரம்பத்திலே பார்க்கறதா இது. நீங்கள் பிறந்த உடனே இந்த ஜாதகத்தை நாம் பார்த்து என்ன செய்யணும்?
இந்த பையனுக்கு இந்த மாதிரி ரூட்டை கிளியர் பண்ணி தேர்ந்தெடுத்து இவர் கிட்டத்தட்ட வந்து இந்த 27 28 வயசில் வந்து ஒரு 18 வயசில் என்னை பார்த்துருந்தாருன்னா அழகாக வக்கரம் பெற்ற கோள்களுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஃபீல்டை தேர்ந்தெடுத்து கொடுத்து அவர் வாழ்க்கையை வளமாக்கி இருக்க முடியும். என்ன நேயர்களே, சோதிடம் என்பது வாழ்வியலுக்கு எப்படி வழிகாட்டுகிறது பார்த்தீர்களா? இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.